அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போற பேச போற மிக முக்கியமான விடயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டிசம்பர் மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவுகள் வந்து எப்போ கிடைக்கும்னு சொல்லி பலருமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான தகவலை வழங்கக்கூடிய வகையில தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தன்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா subscribe பண்ணி like பண்ணி share பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வெளிவரக்கூடிய பல செய்திகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற வரிசையில இன்றைய தினம் வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாயிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma டிசம்பர் மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து தங்களுடைய வங்கி கணக்குகள்ல வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு தகவலை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே இது தொடர்பாக மேலதிகமாக தேடி பார்க்கப்படுகின்ற சந்தர்ப்பத்துல உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த aswesuma கொடுப்பனவுகள் வந்து இதற்கு முன்பதாக முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கு வந்து தனித்தனியாக தான் வழங்கப்பட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ இலங்கையில ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால வந்து பலருமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த அரசாங்கத்தினால வழங்கப்படுகின்ற aswesuma கொடுப்பனவுகளை வந்து நேற்றைய தினம் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கு வந்து தங்களுடைய வங்கி கணக்குகளை வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வெளியிடப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தியை வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில இந்த கொடுப்பனவுகளை வந்து எப்போ வங்கியில எடுக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி பலருமே வந்து கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆனா நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்காக வரவு வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பயனாளருக்கான aswesuma கொடுப்பனவுகளை வந்து எதிர்வருகின்ற இம்மாதம் 11ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இருந்து நீங்க கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு தகவல் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. எனவே இந்த செய்தியை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த தகவல்களை நீங்க மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டியது உங்களுடைய ஒவ்வொருவருடைய கட்டாயம். ஏன்னு கேட்டா இலங்கையில் ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தத்தால் வந்து பலருமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த aswesuma முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பயனாளருக்கான கொடுப்பனவுகள் வந்து ஒவ்வொரு வங்கிகள்ல வந்து வைப்பிடப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லி ஒரு தெளிவான செய்தி வந்து வெளியிடப்பட்டிருக்குது. எனவே தயவு செய்து இந்த செய்திகளை வந்து ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு வந்து தகவல்களை சரியான முறையில இந்த காணொலியை பார்க்கக்கூடியவங்க தெரியப்படுத்துங்க. அவர்களும் பயனடையக்கூடிய வகையில இந்த தகவல்களை அவர்கள் share செஞ்சு அடுத்தடுத்து வரக்கூடிய என்னுடைய தகவல்களோட தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண்.